வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இபிடிபி சஜித் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவுடன் யாழ் மாநகர சபை முதல்வரானார் மதிவதனி. விக்னேஸ்வரனுக்கு எதிராக தமிழரசு கட்சி முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் இருந்து அவரை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை என தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். சுழிபுரம் இறங்குதுறையிலிருந்து எடுத்த மண்ணை மக்களுக்கு வழங்காமல் இராணுவத்தினருக்கு வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளிகளை நீதியின் முன் கொண்டுவர அரசாங்கம் மறந்துவிட்டதாக மல்கம் கார்டினல் விசனம் வெளியிட்டுள்ளார். மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைய மாதங்களில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் வைரஸ் தொற்று தீவிரம் அடைந்து வரும் நிலையில் பெற்றோருக்கு வைத்தியர் தீபால் பெரேரா எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். வவுனியா மன்னார் வீதியில் இரு உந்துருளிகள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். அகமதாபாத்தில் நேற்று விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் இரண்டு கருப்பு பெட்டிகளில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளுக்காக அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைக்கும் நோக்கில் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கனடா கைச்சாத்திடவுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். இபிடிபி சஜித் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவுடன் யாழ் மாநகர சபை முதல்வரானார் மதிவதனி.
இலங்கை தமிழரசு கட்சியின் விவேகானந்த ராஜா மதிவதனி யாழ் மாநகர சபையின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய நாள் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். நாற்பத்து ஐந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பன்னிரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இதன்படி இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளராக விவேகானந்த ராஜா மதிவதனியும், அகில இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளராக கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமார் ஆகியோரும் போட்டியிட்டனர். வெளிப்படையான வாக்கெடுப்பில் விவேகானந்த ராஜா மதிவதனிக்கு பத்தொன்பது வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு பதினாறு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன.
தேசிய மக்கள் சக்தியின் பத்து உறுப்பினர்களும் நடுநிலை வகித்தனர். இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்த ராஜா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் தெரிவானார். இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரித்து வாக்களித்து வெற்றி பெற செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விக்னேஸ்வரனுக்கு எதிராக தமிழரசு கட்சி முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் இருந்து அவரை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை என தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் காலத்தில் விக்னேஸ்வரனுக்கு எதிராக தமிழரசு கட்சி முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளிலிருந்து அவரை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சியான புளொட்டின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். வடமாகாண முதலமைச்சராக பதவி வகித்த சி வி விக்னேஸ்வரனுக்கு எதிராக இலங்கை தமிழரசு கட்சியினரால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி தாமே அவரை பாதுகாத்ததாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் நல்லூர் பிரதேச சபையில் இணைந்து ஆட்சியமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நேற்று முன்னாள் கைச்சாத்திட்டனர். இது பற்றி அன்றைய தினம் கருத்து வெளியிட்ட சி வி விக்னேஸ்வரன் கடந்த பொதுத் தேர்தலின் போது தாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இருப்பினும் தமது சங்கு சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என அவர்கள் நிபந்தனைகளை விதித்ததாகவும் சுட்டிக்காட்டிய விக்னேஸ்வரன் அந்த நிபந்தனைகளுக்கு உடன்பட முடியாது என்பதால் தாம் தனித்து செயற்பட்டதாக குறிப்பிட்டார். அத்தோடு உள்ளூராட்சி மன்றங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிப்பதை விடவும் தமிழரசு கட்சியுடன் இணைவது தமக்கு அதிக சந்தோஷத்தை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது பற்றி கருத்துரைத்த சித்தார்த்தன், சி வி விக்னேஸ்வரன் வடமாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்ட சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். வடமாகாண முதலமைச்சராக பதவி வகித்த சி வி விக்னேஸ்வரனுக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை ஜூன் பதினான்காம் நாள் அப்போதைய வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரேவிடம் கையளிக்கப்பட்டது. அவ்வேளையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த தமிழரசு கட்சியினால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கூட்டமைப்பில் அங்கம் வகித்த ஏனைய கட்சிகள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி அந்த நெருக்கடியிலிருந்து சி வி விக்னேஸ்வரனை பாதுகாத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது அந்த வரலாறை விக்னேஸ்வரன் மறந்துவிட்டதாக தெரிவித்த சித்தார்த்தன் எதிர்வரும் காலங்களில் தமிழரசு கட்சியினால் விக்னேஸ்வரனுக்கு எதிராக முன்னெடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகளிலிருந்து அவரை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
சுழிபுரம் இறங்குதுறையிலிருந்து எடுத்த மண்ணை மக்களுக்கு வழங்காமல் இராணுவத்தினருக்கு வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
சுழிபுரம் இறங்குதுறையிலிருந்து எடுத்த மண்ணை மக்களின் பாவனையிலுள்ள வீதிகளுக்கு கொடுக்காமல் இராணுவத்தினருக்கு கொடுத்ததாக சுழிபுரம் பொதுமகன் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற போதே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், சுழிபுரம் கடல் இறங்குதுறையானது அண்மையில் ஆழப்படுத்தப்பட்டது. இதன்போது அங்கு பெறப்பட்ட மண்ணை எமது பகுதிகளில் உள்ள வீதிகளுக்கு போட்டு வெள்ளம் தேங்காமல் செய்வதற்கு அனுமதி கோரினோம். இருப்பினும் எமக்கு அந்த அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் கரையோர பகுதி இராணுவத்தினருக்கு அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. எங்களது பகுதிகளில் உள்ள எத்தனையோ வீதிகள் வெள்ளத்தில் மூழ்குகின்றன. பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் கூட எத்தனையோ தடவை வெள்ளத்திற்குள் வந்து பார்வையிட்டுள்ளார். இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் அந்த மண்ணை எடுப்பதற்கு அனுமதி கோரியிருந்தோம். குறைந்தது பதிமூன்று அல்லது பதினான்கு வீதிகள் இவ்வாறு காணப்படுகின்றன. இந்த நிலையில் எமது மக்களின் பாவனைக்கு அந்த மண்ணை அதிகாரிகள் வழங்காததன் காரணம் என்ன என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளிகளை நீதியின் முன் கொண்டு வர அரசாங்கம் மறந்துவிட்டதாக மல்கம் கார்டினல் விசனம் வெளியிட்டுள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளிகளை கண்டறிந்து நீதியின் முன் கொண்டுவர அரசாங்கம் அளித்த வாக்குறுதியை மறந்துவிட்டதாக மல்கம் கார்டினல் விசனம் வெளியிட்டுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு நீதி வழங்க விசேட வழக்கு பதிவாளர் அலுவலகம் ஒன்றை நிறுவுவதாக அரசாங்கம் தெரிவித்த வாக்குறுதியை தற்போது மறந்துவிட்டதாக கொழும்பு பேராயர் கார்டினல் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். கொச்சிக்கடை புனித அந்தோனியர் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜை நிகழ்வில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க அரசாங்கம் தேர்தல் கால பகுதியில் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனாலும் அந்த வாக்குறுதியை இப்போது மறந்துவிட்டது போல தெரிகின்றது என கார்டினல் மல்கம் ரஞ்சித் கண்டனம் வெளியிட்டுள்ளார். மேலும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான உண்மைகள் மறைக்கப்படுவதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இதுவரை முழுமையான நீதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண உயர்வு காரணமாக தங்களது தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை விடுதிகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்க தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். நாடளாவிய விடுதிகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் எதிர்வரும் நாட்களில் அனைத்து வகை உணவுப் பொருட்களுக்கும் விலை உயர்வை நடைமுறைப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் சகிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. இது உணவகங்களை தொடர்வதற்கே சாத்தியமில்லாத நிலைமையை உருவாக்கியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டால் இந்த விலை உயர்வுகளை தவிர்க்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஊழியர்களுக்கு சம்பளம், வாடகை, நீர் கட்டணம் மற்றும் ஏனைய செலவுகளை எல்லாம் ஏற்க வேண்டியிருக்கும். இப்போது இந்த மின்சார கட்டண உயர்வு அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதனால் முட்டை, கோழி இறைச்சி போன்ற முக்கிய உணவுப் பொருட்களின் விலையும் உயர்ந்துவிடும் என ஹர்ஷன ருக்ஷான் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அண்மைய மாதங்களில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
அண்மைய மாதங்களில் இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை சர்வதேச நாணய நிதியம் ஒப்புக்கொண்டுள்ளது. மிகவும் கடினமான மற்றும் மிகவும் தேவையான சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதில் இலங்கை பாராட்டத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் இயக்குநர் ஜூலி கோசக் தெரிவித்துள்ளார். இந்த முயற்சிகள் உண்மையில் பலனளிக்க தொடங்கியுள்ளன என்றும் அவர் ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். பொருளாதார வளர்ச்சியில் வலுவான மீட்சி, குறைந்த பணவீக்கம், அதிகரித்து வரும் சர்வதேச இருப்புகள், மேம்பட்ட நிதி வருமான வசூல் மற்றும் ஏறத்தாழ முடிக்கப்பட்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறை ஆகிய பல முக்கிய குறிகாட்டிகளை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முன்னேற்றங்கள் பொருளாதார நெருக்கடியின் உச்சத்திலிருந்து நாடு அடைந்த மிகப்பெரிய முன்னேற்றம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. கட்டமைப்பு சீர்திருத்தங்களுக்கான தொடர்ச்சியான உறுதிப்பாட்டின் முக்கியத்துவத்தை அவர் கோடிட்டு காட்டியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் தமது நிர்வாக குழுவால் மதிப்பாய்வு செய்யப்பட்டதும் இலங்கைக்கு சுமார் முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி கிடைக்கும். இந்த நிலையில் நிர்வாக குழுவின் முடிவுக்கான சரியான நாள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அது சரியான நேரத்தில் பகிரங்கப்படுத்தப்படும் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் இயக்குநர் ஜூலி கோசக் உறுதிப்படுத்தியுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் வைரஸ் தொற்று தீவிரம் அடைந்து வரும் நிலையில் பெற்றோருக்கு வைத்தியர் தீபால் பெரேரா எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் வைரஸ் தொற்று தீவிரமடைந்து வரும் நிலையில் பெற்றோருக்கு பொரளை லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் வைத்தியர் தீபால் பெரேரா எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். வைரஸ் காய்ச்சல், சளி மற்றும் இருமல் உள்ள பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்று விளையாட்டுகளில் ஈடுபட்டால் அவர்களின் இதயத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என வைத்தியர் தெரிவித்துள்ளார். அனைத்து பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை பாடசாலைகள், பாலர் பாடசாலைகள் மற்றும் பகல் நேர பராமரிப்பு மையங்களுக்கு அனுப்புவதை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அவ்வாறான பிள்ளைகளை முடிந்தவரை வீட்டிலேயே வைத்திருக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். சமகாலத்தில் சிறுவர்களிடையே இன்ஃபுளுவன்சா வைரஸ் காய்ச்சல், சளி மற்றும் இருமல் போன்றன உள்ளன. இதுபோன்ற நிலையில் சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவது கண்டறியப்பட்டுள்ளது. தங்கள் பிள்ளைகளுக்கு வைரஸ் காய்ச்சல், சளி மற்றும் இருமல் போன்றன இருந்தால் அவர்களை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம். நோய்வாய்ப்பட்டவர்களை பாடசாலைக்கு அனுப்பும் போது அது ஏனைய மாணவர்களையும் பாதிக்கும். பின்னர் பாடசாலை முழுவதிலும் உள்ள மாணவர்களுக்கு வைரஸ் பரவக்கூடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வவுனியா மன்னார் வீதியில் இரு உந்துருளிகள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர்.
வவுனியா மன்னார் வீதியில் இரு உந்துருளிகள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா மன்னார் வீதியில் காமினி மகாவித்தியாலயம் முன்பாக நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
வவுனியா குருமன்காடு பகுதியில் இருந்து கண்டி வீதி நோக்கி சென்ற உந்துருளிகள் காமினி மகா வித்தியாலயம் முன்பாக பூங்கா வீதியில் திரும்ப முற்பட்ட வேளை குறித்த உந்துருளியின் பின்னால் வேகமாக வந்த பிரிதோர் உந்துருளி மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் உந்துருளியில் பயணித்த பெண் உட்பட மூவர் படுகாயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். அகமதாபாத்தில் நேற்று விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் இரண்டு கருப்பு பெட்டிகளில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
அகமதாபாத்தில் நேற்று விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் இரண்டு கருப்பு பெட்டிகளில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டு கருப்பு பெட்டிகளில் விமானத்தின் பின்புறத்தில் உள்ள ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விமானத்தின் முன்பகுதியில் உள்ள இரண்டாவது கருப்பு பெட்டி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருப்பு பெட்டி என்பது ஒரு விமானம் பறக்கும் போது அதனை பற்றிய தகவல்களை பதிவு செய்யும் ஒரு சிறிய இயந்திரமாகும். அதிவேக விபத்துக்களை தாங்கும் வகையில் இவை வடிவமைக்கப்பட்டிருக்கும். மேலும் விபத்திற்கான காரணங்களை கண்டறிய இந்த கருப்பு பெட்டி உதவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளுக்காக அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைக்கும் நோக்கில் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கனடா கைச்சாத்திட உள்ளது.
ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளுக்காக அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைக்கும் நோக்கில் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கனடா கைச்சாத்திடவுள்ளது. ஜூலை முதலாம் நாளுக்குள் கனடா ஒரு பெரிய ஐரோப்பிய பாதுகாப்பு மறுசீரமைப்பு திட்டத்தில் கையெழுத்திட முடியும் என்று கனேடிய பிரதமர் மார்க் கார்னி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்புக்கான மூலதன செலவினத்தின் ஒவ்வொரு டாலரிலும் எழுபத்தைந்து சென்ட் அமெரிக்காவிற்கு செல்கின்றது. அது புத்திசாலித்தனம் அல்ல என்று கார்னி தெரிவித்துள்ளார். ஐரோப்பாவுடன் நெருக்கமான பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பில் கார்னி தெரிவித்த பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது நிர்வாகம் கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பில் சேருவது குறித்து கனடாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கனடா ஒரு தனி மற்றும் சமமற்ற தேசமாக இருந்தால் அறுபத்து ஒரு பில்லியன் டாலர்கள் செலவாகும். ஆனால் எங்கள் நேசத்துக்கு உரிய ஐம்பத்து ஓராவது மாநிலமாக மாறினால் பூஜ்ஜியம் டாலர்கள் செலவாகும் என்று ட்ருத் சோஷியலில் பதிவிட்டுள்ளார். ஆனால் முன்னதாக ட்ரம்புடனான தனது ஓவல் அலுவலக சந்திப்பில் மார்க் கார்னி கனடா அமெரிக்காவில் சேர ஆர்வம் காட்டவில்லை என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.